சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேதுக்கு போசு மருந்து எடுக்கலைன்ற விஷயம் தெரிய வருது. தெரிய வந்ததும் இதை எப்படியாவது அப்பாட்ட சொல்லியே ஆகணும். ஏன்னா இவன் தான் உயிரை காப்பாத்தினான்னு நினச்சி அப்பா கல்யாணத்தன்னைக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்குறோம்னு வேற சொல்லியிருக்காரு. இதை நம்ம கொடுக்க விடக்கூடாது. ஏன்னா இவன் கண்டிப்பாக அந்த மருந்தை எடுக்கலைன்னா அவனே வந்து சரக்கை போட்டு உளறிட்டான். அதனால இவன் அந்த மருந்தை எடுக்கலைன்றதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரத்தை கண்டுபிடிச்சி நம்ம அப்பாவுக்கு முன்னாடி கொண்டு போய் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாரு சேது. இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்ட்டு மனசுக்குள்ள ஒரு குழப்பமாகவும் இருக்குது. அப்போ தான் நினைக்கிறாரு, நம்ம மருந்தை தேடி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கையில் தமிழும் இங்கே மயங்கி கிடந்தா. அந்த மருந்தை ஒரு வேளை ஏன் தமிழ் கண்டுபிடிச்சிருக்க கூடாது? தமிழ் கண்டுபிடிச்சது தெரிஞ்சு இவன் அந்த காட்டுக்குள்ளே வந்திருக்கணும். மருந்தை தமிழ் கண்டுபிடிச்சதை இவன் பார்த்துட்டு தமிழை வந்து தலையில் அடிச்சு போட்டு இவன் ஒரு வேளை அந்த மருந்தை தமிழ்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு வந்து இவன் காப்பாத்தின மாதிரி கூட ஏன் இந்த மாதிரி இவன் வேலையெல்லாம் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா நினச்சி பார்க்க ஆரம்பிக்கிறாரு சேது. இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, தமிழ்கிட்ட போய் இதை பற்றி கேட்கலாமா அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றாரு. சரின்ட்டு தமிழுக்கிட்ட போறாரு வீட்டுக்கு. அவுட் ஹவுஸில் அப்போ தான் தமிழ் வேலை விட்டு வந்திருக்காங்க. அப்போ தமிழுக்கிட்ட போய் கேட்குறாரு சேது, தமிழ் உன்னிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்லவும், என்ன விஷயம் கேட்க போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. விஷவண்டு கடிச்சு எல்லாரும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கையில நம்ம காட்டுக்குள்ளே போய் மருந்து கண் மருந்து தேடி கண்டுபிடிக்க போனோம்ல, அப்போ அந்த இடத்துல நான் மருந்து எடுத்துட்டு வரையில நீ மயக்கம் போட்டு விழுந்து கிடந்த, அப்படின்னா நீ அந்த மருந்தை கண்டுபிடிச்சியா அப்படின்னு கேட்குறாப்புல. அதுக்கு என்ன திடீர்னு இவ்வளவு நாள் இல்லாமல் இன்னைக்கு வந்து புதுசாக கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க தமிழ். இல்லை சொல்லு தமிழ் அப்படின்னு சொல்லவும், இல்லை இந்த சந்தேகம் உங்களுக்கு இப்போ எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லவும், சரி இவ உண்மையை சொன்னாதான் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு, போஸு எங்களுக்கு பார்ட்டி வச்சிருந்தேன், அப்போ அவனும் சரக்கு அடிச்சிருந்தான், அப்போ நாங்கள் இந்த மருந்தை தேடி கொண்டு வந்து கொடுத்ததுனால அப்பா இன்னைக்கு உயிரோடு இருக்காருன்னு பேசிக்கிட்டு இருக்கையில் அப்போ நானாக கேட்டேன், மருந்தை எப்படி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு கேட்டதுக்கு அவன் செடி கொடின்னு உளர ஆரம்பிச்சிட்டான். அப்பயே அவன் அந்த மருந்தை கண்டுபிடிக்கலைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அந்த மருந்தை கண்டுபிடிச்சது யாருன்னு எனக்கு ஒரு டவுட்டு வந்துச்சு. அந்த இடத்துல நீ மயக்கம் போட்டு வேற கீழே விழுந்து கிடந்த, உன்னைய நான் தான் தூக்கிட்டு வந்தேன். அப்படின்னா அந்த மருந்தை ஒன்று நீ கண்டுபிடிச்சிருக்கணும், உன்னை அடிச்சு போட்டு அந்த மருந்தை ஆளுக்கு முன்னாடி கொண்டாந்து உயிரை காப்பாற்றின மாதிரி காப்பாற்றிருக்கணும். இவன் அப்பாட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி இவன் வந்து வேலை பண்ணியிருக்கான்னு நான் ஒரு யூகமாக தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லவும், அதுதான் உண்மை அப்படிங்கிறாப்புல தமிழ். என்ன தமிழ் சொல்கிற அப்படின்னவும், ஆமாம் அன்னைக்கு மருந்தை கண்டுபிடிச்சது நான் தான், என்னை இவன் அடிச்சு போட்டு தான் அந்த மருந்தை கொண்டு வந்து இவன் காப்பாற்றினதாக எல்லாத்துட்டையும் காட்டிக்கிட்டான். இதை நம்பி மாமாவும் இவன் கல்யாணத்துக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்குறேன்னு வேற சொல்லிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லவும், இதை எப்படியாவது தடுத்தாகணும் தமிழ் அப்படின்னு சொல்கிறாப்புல. எப்படிங்க இதை தடுக்க முடியும், ஏதாவது பொறுப்பு இருந்தால் தானே மாமாட்ட காட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஏன் அந்த காட்டுக்குள்ளே வனத்துறை அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட நம்ம கால் பண்ணி ஏதாவது பேசுனா நம்மளுக்கு ஏதாவது தடயம் கிடைக்கும்ல அப்படிங்கிறாப்புல.
அப்படின்னா அந்த நம்பர் யார்கிட்ட இருக்கும்? நம்ம கல்பனா டாக்டர்கிட்ட தான் இருக்கும், நான் வேணா கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா மேடத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவசரமாக எங்களுக்கு வனத்துறை அதிகாரியுடைய நம்பர் வேணும், எங்களுக்கு அந்த நம்பரை உடனே வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ விஷயத்தையும் சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா மேடம் சொல்கிறாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், உன் செல்லுக்கு அந்த நம்பரை நான் கான்டாக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி சொன்னது மாதிரியே வனத்துறையிலேருந்து நம்பரை அனுப்புகிறாங்க. அந்த நம்பர் கிடைக்கவும் அதே மாதிரி வனத்துறைக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. அவங்களும் இருங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு அவங்களும் வெயிட் பண்ண சொல்லிட்டு அப்போ வனத்துறையில் விலங்குகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி போட்டு செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து தமிழ் தலையில் அடிக்கிறதும் போஸு அந்த மருந்தை பிடுங்கி கொண்டு போகிறதும் அதில் வீடியோவாக பதிஞ்சிருக்கு. அதை அவங்களுக்கு அனுப்பி விட்றாங்க. வனத்துறையிலேருந்து வனத்துறையிலேருந்து அனுப்புகிறாங்க. அதை பார்த்துட்டு தமிழும் சேதும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லவும் அதை பார்த்துட்டு சேது இந்த ஒரு பொறுப்பு போதும், நம்ம கொண்டு போய் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ராசாங்கத்திட்ட கொண்டு போய் காட்டுறதுக்கு போகிறாங்க தமிழும் சேதும். ராசாங்கத்துக்கு விஷயம் தெரிய வர போஸை கூப்பிட்டு அடி அடின்னு அடித்து இவனை போலீஸில் பிடிச்சி கொடுங்கன்னு சொல்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சாவித்திரியும் தாமரையும் என்ன ஆட்டம் ஆடுன வேணும்டி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ரொம்பவே சந்தோஷப்படுதுக. இனிமே இந்த கல்யாணம் நடக்காது, என்ன ஆட்டம் போட்ட அணிவிடி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுதுக. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஈஸ்வரி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது.